இந்த ரவுண்டுகளுக்கு வந்து பைப்பிங் வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் வச்சு திருப்பி வச்சுருக்கேன். நீட்டாக அதை எப்படி வந்து அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து முதல்ல ஒரு கால் இன்ச்சு முதல்ல உள்ளே மடிச்சு அடிச்சிருவோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு வந்து கரெக்டாக கொஞ்சம் அளந்துக்கிறோங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்ததுன்னா நமக்கு தான் வந்து எக்ஸ்ட்ரா வேலையாகும். அதனால் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் கொஞ்சம் அளந்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக எடுத்து பார்த்துட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு எப்போவும் நம்ம எடுக்கிற அளவை விட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பக்கமாக மடிச்சு அடிச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு பக்கமாக மடிச்சு அடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த இதை வந்து ஒரு பக்கமாக இந்த பீஸை வந்து அடிங்க. கரெக்டாக அந்த தையல் தையல்னா ஒரே அளவுனா அந்த கரெக்டாக அந்த அளவுக்கு தான் அடிச்சுக்கிட்டு வரணும். எக்ஸ்ட்ரா வந்து அடிக்கக்கூடாது. அப்போ அப்படி அடிக்கிறது உங்களுக்கு வரல அப்படின்னா இந்த பீஸை வந்து திருப்பி வச்சுக்கிறோங்க. இந்த பீஸை கீழே வச்சுக்கிறோங்க. இந்த பீஸை கரெக்டாக மேலே வச்சுக்கிறோங்க. இதை கரெக்டாக இதில் வச்சு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரே மாதிரி வந்து தையல் போட்டுட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும் நமக்கு. அந்த ஒரு நூல் அளவுனா அந்த ஒரு நூல் அளவு தான் அடிக்கணும். எக்ஸ்ட்ரா அடிச்சிங்கன்னா பைப்பிங் வந்து பெருசாயிரும். ஒரு பக்கம் பெருசும் ஒரு பக்கம் சின்னதுமா தெரியும். நம்ம ஆரம்பத்தில் போட்டிருக்கோம் பாருங்கள் தையல், அந்த தையல் அளவுக்கே வந்து கரெக்டாக அடிக்கணும்.
இப்போ நமக்கு வந்து ஒரே மாதிரி பாருங்கள், அந்த எந்த அளவு கால் இஞ்சி கால் இஞ்சி கூட இல்லை, நான் ஒரு நூல் அளவுக்கு தான் அடிச்சிருக்கேன். அதை அப்படியே வந்து திருப்பிட்டு அதை அப்படியே வந்து பைப்பிங் மாதிரி அடிச்சிடலாம். இப்போ இந்த பிசுரை உள்ளே வச்சு நம்ம ஆல்ரெடி ஒரு பக்கம் அடிச்சிட்டோம். இது அப்படியே கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு சன்னமாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உருட்டிக்கிறங்க. ஒரே மாதிரி கரெக்டாக அந்த கேப்பில் வந்து தையல் போட்டு கொண்டு வந்துருங்க. நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து பைப்பிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். வேலையும் வந்து ஒரு வேலையாக முடிஞ்சிடும். இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட இந்த பைப்பிங் வந்து ஈஸியாக வரும். இப்போ இந்த கலர் வந்து நூல் மாறி மாற்றி போட்டிருக்கோம். ஆனால் வந்து இந்த கலர் ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கோம். அதனால நீங்கள் இந்த எல்லோ கலரில் வந்து விழுந்துடாமல் கரெக்டாக தைக்கணும். அந்த கேப்லேயே வந்து தையல் போடணும். பைப்பிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். நம்ம தைக்கிறது வந்து கரெக்டாக ஒரே அளவாக தைச்சிட்டோம்னா பைப்பிங் வந்து மாறாது. அதாவது இதில் வந்து கரெக்டாக நம்ம எப்படி உள்ளர த்ரெட் பைப்பிங் கொடுக்குறோமோ அந்த மாதிரி வரும். நூல் வச்சு வைக்கிற மாதிரி நல்லா கையில் வந்து தேய்ச்சி உருட்டி விட்டுருங்க. அதாவது பைப்பிங் வைக்க தெரியாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் வச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. நம்ம எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். பைப்பிங் வந்து நிறைய விதமாக இருக்குது. நம்ம எப்படி எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு விதமாக நான் வந்து நிறைய வந்து பைப்பிங் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அதுவும் இந்த ஜாஸ்மின் கிளாத்தில் வந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.